பயத்துக்காக இந்த காட்டு மரத்தை வெட்ட வேண்டியிருக்கு ஒருத்திரமட்டு விறக வெட்டுற இன்னொருத்த சந்தோஷமா சாப்பாட்டை வெட்டுற அல்ல இது உனக்கு நல்லா இருக்கு அல்ல நல்லா இருக்கான்னு ஆண்டவனை அபிப்பிராயம் கேட்டா வேலை எப்படி நடக்கிறது வேலைக்கு போச்சு பேரு தோலுக்கு காய்ச்ச கை ஓடாதி பிடிச்சா தாளம் போட சொல்ல சொல்லும் சொல்ல கழுதைய அரிமா என்ன மரியாதை மாறுது கழுத ஓடு அப்படின்னா நம்ம இல்லையா ஆமா அதுக்கு ஓடுறது கூட சக்தி இருக்குன்னா பாத்துட்டு பேசு கழுத வேகமா ஓடுது அதுதான் ஓடுதுன்னா ரசித்துக்கிட்டு இருக்கான் எடுத்துக்கலாம் அது புரிஞ்ச காலத்துல ஓடுது நான் கோம்ப காலத்தை தோலைக்க வச்சுக்கவேன் அதுக்கு நமக்கு ஒத்துக்காது சாம்பேரி ஏன் ரம்மா ரம்மா இங்கவா நீ பெரிய மனுஷன் வந்து கதவை அந்த கதவை மாதிரி ஓடாத புரிஞ்சுக்க கௌரவமா இருக்கணும் தன்யமா நடந்துக்கணும் வர மாட்டேன் சத்து பொம்பளங்களை பிடித்தான் புடிவாத ஆயிரத்தி ஒரு இரவு சொன்ன அராபி கதைகளை உனக்கு ஒரே நாளில் சொல்றேன் வா எ நாளா இந்த பழக்கம் அடிச்சு தள்ள அரை நவரமாட்ட துடியா துடிச்சு ஒடியாடுறேன் அண்டா காதம் அப்புக்காக திறந்தடு சி சேம் 快讲了吧！ து வேற யாரு ஆளில்ல அண்டா காக்கசம் அப்புக்கா புக்கோம் மூடிடு சி சேம் கிடச்சா எங்கே அலி பாபா ஏதாவது வம்பா நடந்துருச்சா மரத்துக்கு பின்னால ஒழிஞ்சுக்கிட்டு கழுதையோட கண்ணா உச்சி விளையாடுச்சிய சாமயம் கூட போகாத இடந்தனையில் போக வேண்டும் அண்டா கசம் அபூக்காவுக்கும் திறந்திடுச்சி சேம் அந்த அபூக்காக்கும் மூடிடு சி சேம் 으아, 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 으 வெள்ளி வைரம் வைரம் வெள்ளி தங்க தக்கம் வெள்ளி வைரம் இதெல்லாம் எச்சா பாபாஜி இதுதான் கஜானா அப்படியா உலகத்துல உள்ள கருவிகள் எல்லாம் இங்கெல்லாம் கஜானா வச்சிருக்காங்களா சாப்படு கழுத கழுத எரியுமா கருப்புற வாட அவன் இத பத்மா பண்ணி சாப்பிடுறான் நீ கயுதத்தை பிங்கிற வர்றாரு இந்த சங்கதி நமக்குள்ளே இருக்கணும் ஆமாம் அதாவது அறக்காசி கடந்தான ஆயிரம் கூட நடக்குது இவ்வளவு பார்த்துட்டா அதுக்கு இல்ல இது திருடர சமாச்சாரம் தெரிஞ்சது நமக்கு ஆபத்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாது பூப்பு கிட்ட கூடவாக்காமா எல்லா இது உனக்கு நல்லா இருக்கா கசம் அண்டா கா கசம் அபூ காக்கும் மூடிடு சீசேம் பிறகு வெட்ட பணங்களை இன்னும் காணோமே நானும் அதே யோஜனையில தான் மூச்சு விடாம வேலை செய்யறேன் வேண்டாமா வேண்டாம் மூச்ச விட்டுக்கிட்டே வேலை செய்ய இல்லைன்னா அவருக்கு யார் பதில் சொல்றோம் என்னதே பொண்ணில் பொன்மில்லை என்னையா உன் மக்கள் கல்விக்கும் போனது என்ன தொடர்பா நேரம் யாரை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறேன் நீ யார் இந்த கேள்வி கேட்க நான் யார் பதில் சொல்ல ஏன் கேட்டே எதுக்கு கேட்டேன் என்னத்துக்காக கேட்டேன் வேலைக்கு போன ஆம்பளை வீட்டுக்கு வளர்றதுக்குள்ள கேள்வி பேசாதே பரிசியாதா நீ பேசு சரி இந்த மூட்டை என்ன இருக்கு என்கிட்ட பேச மூட்டை கிட்ட போகாதே அமைதி அமைதி விடியான தோலை கடிச்ச தௌரத்தை நினைச்சியா இப்ப கார் படே கார் பகதூர் கார் கௌரத் என்ன இதெல்லாம் இருக்கிற பார்த்தா ஊக்கு மேல கையை வைப்பீங்க இவைகளெல்லாம் எப்படி என்ன கிடைத்தது ஆண்டவன் தந்த பரிசு இருக்காது ஆண்டவனின் கருணை இவ்வளவு தாராளமாக இருந்ததில்லை இல்லையா அதிர்ஷ்டத்தின் வெகுமானம் நம்ப மாட்டேன் உடலில் வலிமையும் நீ கூறுமையும் போது உனக்கு பணம் அந்த வழி எனக்கு புரிகிறது மனதை இரும்பாக்கும் இன்பத்தை கசப்பாக்கும் இந்த பணம் நமக்கு வேண்டாம் குடிசை வீட்டு அமைதி போய்விடும் அன்பு போய்விடும் பாசம் போய்விடும் காதல் போய்விடும் ஆண்டவன் சாட்சியா சொல்கிறேன் இது அபகரித்த பொருள் அல்ல யாருக்கும் சொந்தமானதும் அல்ல கத்தியை காட்டி காசி வரைக்கும் கட்டவனாக இந்த அலிபாபா வாழ்ந்ததில்லை இதுவரை என் கத்தி நியாயத்திற்கு போராடி இருக்கிறதே தவிர துரோகத்திற்கு துணை செய்ததில்லை அயேஷா இவ்வளவு நாட்கள் என்னுடன் பழகும் என் மனம் தெரியவில்லையே அண்ணா பரவாயில்லை அயேஷா மார்ஜியா எங்கே மார்ஜியானா இதெல்லாம் எடுத்து பத்திரப்படுத்துவீங்க இது நிஜம் வைரமா இல்ல கண்ணாடி அதுல லட்சணத்தை பாக்கலாம் ஆளை பாரு பப்பட பள படப்பட பண்ண டால் அடிச்சு கண்ணை பறிக்குது நிஜம் வைரமானு கேக்குறீங்க ஆமா இது பித்தலையா ஆமா அதுக்கு பாத்துறான் அண்டா எல்லாம் பண்ணலாம் கொஞ்சம் புளிய போட்டு தேச்சுப்பார் உன் கால் கொட்ட வேலை கணக்கில்லாத பொருள்கள் கிடைத்துவிட்டது நம் வீட்டை அதிர்ஷ்டம் தேடி வந்திருக்கும் போது உன் கண்களிலே ஏன் இந்த கவலை ஏன் இப்படி தனியாக வந்துவிட்டாய் ஒளி வந்த பின் இருளுக்கு என்ன வேலை அமைதியை தருவது இருள்தானே உங்கள் அதிர்ஷ்ட சக்கரம் உருணும் வேகத்தில் என்னை போன்ற அநாத செடிகள் அதில் சிக்கி அழிய வேண்டியதானே இல்லை தழைத்தது அதிர்ஷ்டம் ஒரு போதை நான் நிதானத்தை இழக்க மாட்டேன் மாத்தியான நம் எதிர்கால வாழ்க்கை சிறந்த காவியமாக எழுதி முடித்து விட்டேன் உங்களுக்கு அளவில்லா செல்வம் கிடைத்து விட்டது இனி வாழ்த்துகளும் வரவேற்புகளும் ஆமாம் சாமிகளும் அந்த குவியும் உலக தழகிகளும் செல்வுகளும் உங்களை அறிமுகம் செய்து கொள்ள காத்திருப்பார்கள் இப்பொழுது நீங்கள் என்னிடம் படிக்கும் காதற்ாவியம் அப்பொழுது ஏடு ஏடாக காற்றில் பறக்கும் செல்வம் வந்த கூதிலே மாசில காதலே ஆரூ செல்வம் வந்த போதிலே I'm <laughs> not Yeah. േ വന്ന് ചേതോ ഇങ്ങന ഇനുഭവ് ഞെല്ലേ കാണുവോ അമ്പിനാലേ വന്ന് സേതാം ഇന്തുന ഇൻപവാൻ എല്ലാം കാണുവോ മാതിലാൻ കാതലേ മാതി വന്ന് കാതിലേ മാതിലാൻ വെക്കാതെ అరుమ కేందోదే మరుమూ